கிழக்கு மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் அத்துடன் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலியின் கூறியுள்ளார் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாத்தலை மற்றும் நுவரலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி மீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வட மாகாணங்களிலும் அத்துடன் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் மேலும் நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் காலி மாத்தரை கழுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் மாத்தளை திருகோணமலை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் ஓகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மத்திய சப்ரஹமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மாதிரி மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் என்றும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்தோடு செயற்படுமாறு கூறியுள்ளார் மேலும் பொத்துவில் தொடக்கம் மட்டக்களப்பு திருகோணமலை ஊடாக துறை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் எனவும் நாட்டை உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் கடல் பிராந்தியங்களில் மனு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும் எனவும் கொழும்பு தொடக்கம் புத்தளம் காங்கேசன் துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான அத்துடன் மாத்தரை தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பது ஐந்து தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் எனவும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்றும் சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார்